என்னுடைய நேச்சர் வாய்ஸ் சேனல் மூலம் சந்திப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் மனோகரன் சசிகரன். நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால், மாமர மாங்காய்க்கு எவ்வாறு நாங்கள் பேக் கட்டுவது. அதாவது கூட பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் வந்து பேக் கட்டுறீங்க, அது என்ன மாதிரி கட்டுறது, அதோட பயன்பாடு என்ன என்றதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் வந்து அந்த பேக் வந்து இப்படித்தான் இருக்கும், சரிதானே? இந்த பேக் இந்த பேக் இருக்கும். இந்த பேக்ல நீங்க முதல் தினம் கட்டேக்க வந்து எத்தனாம் தேதி கட்டுறீங்க அந்த டேட்டை நீங்க சரியா குறிச்சி வைக்கணும். ஏனென்று சொன்னா இந்த டேட்டிலேருந்து சரியா மூன்று மாசத்துல தான் நீங்கள் இந்த பேக்கை அவிட்டு பார்க்கணும். அப்பதான் அந்த மாங்காயினுடைய என்ன சொல்றது, அந்த உண்மையான தோற்றம், அதனுடைய பொலிவு உங்களுக்கு தெரியும். இல்லை என்று சொன்னா நாங்க பேக் கட்டா விட்டோம்டா என்ன நடக்கும்டா, மாங்காயில வந்து பலவிதமான பூச்சி தாக்கத்தால வந்து காயங்கள் ஏற்படும். அது மட்டுமன்றில்ல, காலநிலை மாற்றத்தாலேயும் அதுல வந்து இது காயங்கள், மாக்குகள், கீறல்கள் வர பார்க்கும். அதே நேரத்துல காத்துக்கு ஆடி ஆடி உரசுப்பட்டும் அதுல வந்து காயங்கள் வரு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆகவே நாங்கள் இந்த இந்த பாதுகாப்புமான முறையில வந்து இந்த பேக்கெல்லாம் கட்டினோம் என்று சொன்னா மாங்காய் வந்து ஒரு மாங்காய்க்கு என்ன தகுதி இருக்கோ அந்த தகுதி அவலத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். குறிப்பா அந்த டெம் தொம்ஜேசி என்ற மாங்காய் மாங்காய் நாங்கள் இந்த பேக்ல கட்டேக்க வந்து அது முத்தி சரியா மூன்று மாசத்துக்கு பிறகு நாங்கள் அவிட்டு பார்க்க அது சரியாக மஞ்சள் நிறத்துல இருக்கும், ஒரிஜினல் மஞ்சள் நிறத்துல இருக்கும். அதாவது நீங்க இந்த பேக்கை கட்டி பராமரிச்சா தான் அதோடைய உண்மையான நிறம் உங்களுக்கு தெரியும். அதை விட நீங்கள் மாங்காய் பேக் கட்டுறதுக்கு வந்து மாங்காய் அளவு உங்களுக்கு முக்கியம். அதாவது ஆக பெருசாகவும் கட்டக்கூடாது, ஆக சின்னனாகவும் கட்டக்கூடாது. இந்த ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு கொட்டைப்பாக்கு அளவில் அதை விட கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கிற மாங்காய்க்கு தான் இந்த பேக்கை கட்டணும். அதுக்கு ஆக சின்ன சைஸ்ல கட்டினோம்னா சின்ன வெம்பி விழுந்துரும், வாடி விழுந்துரும், சில சில வருத்தங்கள் வந்து அது ஆகவே இந்த பருவத்துல வந்தா ஆஹ் விழுகிறது வந்து சரியான குறைவா இருக்கும். நீங்கள் அப்ப இந்த இந்த பருவத்தில் இருக்கிற மாங்காய்க்கு தான் நீங்க பேக் கட்டணும். பேக் கட்டிக்க முதல்ல பார்க்கணும். இந்த இதை நீங்க வந்து இப்படி திறந்துட்டீங்க, சரியா? திறந்துட்டு இந்த பேக்குக்கு இந்த மாங்காயை விடுறீங்க. இந்த மாங்காயை இப்படி விட்டுட்டு சரியா விட்டுட்டு சரியா இப்ப என்ன செய்யறீங்கன்னு சொன்னா இந்த எல்லாத்தையும் வந்து ஒரு இடத்துல கிட்ட கிட்ட சேர்க்கணும். இப்படி எப்படி விட்டுட்டீங்கன்னு சொன்னா பாருங்க, இந்த இப்படி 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 கிட்ட கிட்ட இப்படி சேர்க்கிறீங்க. இந்த சேர்க்கை போட்டு இந்த மேல இந்த இந்த பேக்ல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மேல ஒரு கம்பி மாதிரி இருக்கு. இதாலதான் நீங்கள் இதை இப்படியே மடிச்சு கட்டி விடுறது. சரி, இந்த கட்டி விட்டாச்சு. இந்த பேக் இருக்கு. இந்த பேக்கை நீங்கள் கவனமாக பக்குவமாக எடுத்து வைப்பீங்கன்னு சொன்னா மூன்று தரம் நாங்கள் இந்த பேக்கை மாங்காயில கட்டலாம். சரிதானே? இதுதான் இப்ப வந்து மாங்காய்க்கு பேக் கட்டுற முறையை உங்களுக்கு காட்டி இருக்கு. மற்றது வந்து இது கூடுதலா டொம் ஜேசி, அதாவது கை கைக்கு எட்டக்கூடிய அளவான இடங்கள்ல காய்க்கிற மாங்காய்க்கு தான் நாங்கள் இதை கட்டலாம். பெரிய வேந்த நீங்க கூட ஏன் இதுக்கு கட்டலாமான்ற கேள்வியில கேட்டுக்கொண்டு வரக்கூடாது. கை கையளவு எட்டக்கூடிய கட் பண்ணி நாங்கள் பராமரிக்கிற மரங்களுக்கு தான் இவ்வாறான மரங்களை காய்க்கிற காய்க்கு தான் நாங்கள் இவ்வாறான பேக்களை கட்டி பராமரித்து சரியா மூன்று மாசத்துக்கு பிறகு அவுட்டு பார்த்தோம்னா ஒரு மாம்பழத்துக்கு என்னென்ன தகுதிகள் தேவையோ அத்தனை தகுதியும் இதுல இருக்கும். நான் உங்களுக்கு மூன்றாம் மாசம் அவுக்கேக்கையும் இந்த வீடியோவை காட்டுறேன். நன்றி, வணக்கம்.
Superstar, do you think you're what they say you are? Jesus Christ.